சட்டமன்றத்துல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் மக்களுக்கான பிரச்சனைகளை கலந்து விவாதிக்க வேண்டிய ஒரு சட்டமன்றத்திலிருந்து தன்னுடைய சுய விருப்புகளுக்காக அப்பப்போ டக்கு டக்குன்னு கிளம்பி கிளம்பி மோடி எனக்கு போன் பண்ணல, அமித்ஷா என்னை கூப்பிடல, உடனே நான் வெளிநடப்பு பண்றேன்னு சொல்றது வந்து கேலி கூத்தாரு. அவர்களுக்கு வாக்களித்து அவர்களை சட்டமன்ற உறுப்பினராக ஆக்கி அந்த மக்களை அவமானப்படுத்துகிறது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், குறிப்பாக சும்மா எடப்பாடி அவர்கள்ங்கிறது என்னுடைய கருத்து.
ஆனா அவரோட தேர்தல் அறிக்கை எப்படிங்க பாக்குறீங்க? அதிமுக தேர்தல் அறிக்கை கொடுத்தது
பழைய சொரக்கா தானேங்க, இதுல என்ன புதுசா இருக்கு? சட்டியில இருந்தா தானே ஆப்பையில வரும். அம்மாவும் தேர்தலுக்கு கொடுத்துருக்குறாங்க, நம்ம பார்த்துருக்குறோம். அதனால இன்றைக்கு மக்கள் திட்டங்கள் என்பது குறிப்பாக நான் மிகைப்படுத்தியோ இல்லை வேற ஒரு இதுக்காக நான் சொல்லலை. இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே மக்களுக்கான திட்டங்கள், புது புது திட்டங்களை மிக தைரியமாக மத்திய அரசினுடைய ஒன்றிய அரசினுடைய நிதிகளை கூட எதிர்பார்க்காமல் மாநில வருமானத்திலே இருந்து மகத்தான திட்டங்களை, மக்களுக்கான திட்டத்தை ஒவ்வொரு நாளும் செயல்படுத்திக் கொண்டிருக்கக்கூடியவர் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள். ஆகவே அவருடைய திட்டங்கள் மக்களிடத்திலே சென்றடைஞ்சிருக்குது, சென்றுகிட்டே இருக்கு. இன்னும் தொடர்ச்சியாக கோரிக்கை வைத்த திட்டங்களை விட மக்கள் எதிர்பார்க்காத திட்டங்களை எல்லாம் கொடுத்து, இப்ப குறிப்பாக இப்ப பென்ஷன் தொகைகள் எல்லாம் அறிவித்த திட்டங்கள் இப்படி நம்ம சொல்லிட்டே இருக்கலாம். சோ அந்த விதத்துல வந்து மாண்புமிகு தமிழக முதல்வருடைய திட்டங்கள் வந்து மக்களிடத்தில் மிக வரவேற்பு பெற்றிருக்கிறது. அதே நேரத்தில் வரக்கூடிய தேர்தலுக்கான அவருடைய தேர்தல் அறிக்கையிலும் தேர்தல் திட்டங்கள் வந்து மிக பிரமாதமாக இந்தியாவை உற்று நோக்கக்கூடிய ஒரு அறிக்கையாக அது இருக்குன்னு நான் நம்புறேன்.
இந்த மாநில அரசுக்கும் ஆளுநருக்கும் மோதல் போக்கு என்பது ஒரு திட்டமிட்ட முயற்சியே பாக்குறாங்க வானிலை சொல்லியிருக்காங்க. அது வேணும்னு உருவாக்குறாங்க அப்படின்றாங்க.
இல்ல, அது அவங்களுடைய பார்வையில சொல்றாங்க. ஏன்னா அவங்கள உருவாக்கணுங்க வேற ஒருத்தவங்க தானே. இப்போ அவங்க நேரடியா பிஜேபியில நின்று பிஜேபி ஓட்டம் மட்டும் வாங்கி ஜெயிச்சிருந்தாங்கன்னா அவங்க பேசுறதை நம்ம கணக்குல எடுத்துக்கலாம். அவங்க இன்னொருத்த முதுகில் ஏறி வந்தவங்க தானே. அது என்னையும் அப்படி கூட எடுத்துக்கலாம்ல. இப்ப நான் என்ன புலி சின்னத்துல நின்று ஜெயிச்சேன், நான் ரெட்டையில நின்று தானே ஜெயிச்சேன். அதனால நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஒட்டுமொத்தமாக மத்திய அரசு ஒன்றிய அரசு வந்து திட்டமிட்டு ஆளுநர்களை வைத்து மாநில அரசை செயல்பட விடாமல் முடக்கக்கூடிய செயலை. அதுலயும் குறிப்பாக இங்க பாத்தீங்கன்னா ஒண்ணு இல்லைங்க, ஒட்டுமொத்த தமிழர்களை அரசியலுக்கு அப்பாற்பட்டு உன்னை யோசிச்சு பாருங்க, செயல்படுறாங்க.
அதிமுக பொதுச் செயலாளர் வந்து தவறான செய்தியை வாசிக்க மாட்டேன் ஆளுநர் கூறினாரே தவிர, இப்படி முதலமைச்சருக்கு எப்படி முன்கூட்டியே தெரியும் ஆளுநர் இப்படி செயல்படுறாரு எப்படி முதலமைச்சருக்கு தெரியும் என்ற கேள்வி எழுப்பியிருக்காரு அதிமுக பொதுச் செயலாளர்.
புரியல. அவரை விடுங்க, அவரை பத்தி என்னங்க பேசுறது. அது வந்து ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, உன்னை உருவாக்குனவனுக்கு தான் வழி தெரியும்.
2020.
இந்த கட்சியை உருவாக்கியது புரட்சி தலைவர், இந்த கட்சியை வழி நடத்தினவர் புரட்சி தலைவி அம்மா. அவங்க ரெண்டு பேரும் உழைச்சி உருவாக்கி கொடுத்தது இன்னைக்கு எந்த நாசமான ஒரு நிலைமையில, மோசமான ஒரு நிலைமையில கொண்டாந்து வச்சிருக்கிறாரு எடப்பாடிங்கிறது உலகத்துக்கே தெரிஞ்சது.
சோ அவரெல்லாம் என்ன பேசுறதுக்கு என்ன அவருக்கெல்லாம் விடுங்க.
காசி தமிழ்ச்சங்கம் வந்து தமிழ்ச்சங்கம் நீங்க வந்து மத்திய அரசு வந்து தமிழுக்கு ஒதுக்குவீங்கன்னு சொல்றீங்க.
காசி தமிழ் சார். ஆமா.
பட் காசி தமிழ்ச்சங்கம் 4.0 அப்படிலாம் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, இதுல நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்க, எதிரானவர்கள் அல்ல, இந்துத்துவாக்கு எதிரானவர்கள், அவ்வளவுதான், சிம்பிள்.
விஜய் வந்து தொடர்ந்து
2027ல கூட்டணி யாரோட அமைக்கிற மாதிரி இருக்கு?
நான் கூட்டணி எல்லாம் என்னென்ன, நமக்கு மாண்புமிகு தமிழக முதல்வருடைய ஆட்சி நல்லாட்சி நடக்குது, இந்த ஆட்சி தொடரணும். இன்னும் ஒண்ணு, பாஜக RSS போன்ற சங் பரிவார கூட்டத்துக்கிட்ட இருந்து இந்த தமிழ்நாட்டை காப்பாத்துறதுக்கான தைரியம் இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரே தலைவர் மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் மட்டும்தான்.
மும்பையில 30 ஆண்டு காலம்
நீங்க போட்டியிட வாய்ப்பு இருக்கா? நீங்க போட்டியிட வாய்ப்பு இருக்கா?
கொடுத்தா போட்டியிடுவேன்.
தனியாவா இல்ல டிஎம்கே?
நான் டிஎம்கே கூட தான். போன முறையே பாராளுமன்ற தேர்தலில் நான் கூட்டணி வச்சு நான் வந்து தென் மாவட்டங்கள் முழுக்க நான் வந்து எதுக்காகனா இந்த RSS சித்தாந்தம், இந்த சங் பரிவார சித்தாந்தம், இந்த பார்ப்பன சித்தாந்தம், இந்த ஆரிய சித்தாந்தம் தமிழ்நாட்டில் எந்த காலத்திலையும் மதத்தின் ரீதியாக மக்களை பிளவுபடுத்தக்கூடிய இந்த தீய சக்திகளுக்கு தமிழகத்துல இடம் கொடுக்க கூடாது அப்படிங்கிற உயர்ந்த எண்ணத்துலதான் நான் உங்களுக்கு பணியாற்றினேன். அது தொடரும்.
அல்ல சினிமா துறையில
விஜய் வந்து தொடர்ந்து 2 முறை சிபிஐக்கு விசாரணைக்கு போயிருக்காரு. இது வந்து அழுத்தம் கொடுத்து அவரை கூட்டணி கொண்டு வரக்கூடிய முயற்சியா சொல்றாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது அவரைத்தான் கேட்கணும். ஏன்னா அவர் தான் சொல்லணும். எதுக்குமே வாயை திறக்க மாட்டேன்னா அப்புறம் என்னத்துக்கு? டப்பிங்ல மட்டும்தான் பேசுவேன்னா இது என்னது இது?
அப்போ ஒரு சினிமா
30 ஆண்டு காலம் வந்து மும்பை மாநகராட்சி வந்து சிவசேனா கையில இருந்தது. இப்ப பிஜேபி கைக்கு போயிருக்குது. திருவனந்தபுரத்துக்கு அப்புறம் அது ரொம்ப பெருசா பார்க்கப்படுது. அது எப்படி இது வளர்ச்சி?
இல்ல, உங்களுக்கு பிரித்தாளும் சூழ்ச்சிங்கிறதானே பாஜகனுடைய செயல் திட்டமே. RSS உடைய சித்தாந்தம் என்ன? ஒட்டுமொத்தமாக வெள்ளையர்களிடத்திலே இருந்து இந்த இந்தியாவை மீட்டெடுப்பதற்கு எத்தனையோ லட்சம் லட்சம் மக்கள் வந்து பலியானாங்க. இந்த RSS அதுக்காக ஒரு நெகத்தை கூட கிள்ளி போடல. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பிஜேபியோ RSSஓ இந்த தேசத்தினுடைய விடுதலைக்காக போராடினாங்களா? இதே சுபாஷ் சந்திர போஸ் ஐஎன்ஏ ஆரம்பிச்சு இந்தியாவை வெளியேற்று மீட்டெடுக்கிறதுக்கு வரும்பொழுது அது குறுக்கு வழியில உள்ள பூந்து கரெக்டா பண்ண கூட்டம் தானேங்க இந்த கூட்டம். இல்லைன்னு சொல்ல முடியுமா? சவர்கர் என்ன பண்ணாரு? என்ன தியாகம் பண்ணாரு இந்த மாட்டு இந்த மண்ணுக்காக? மன்னிப்பு கடிதம் எழுத்து கொடுத்தவர் தானே அவரு. ஆக இது வந்து அந்த கட்சியை அவங்களுக்குள்ள உள்ள பூந்து அவங்களை ரெண்டா உடைச்சு அதுல இருந்து ஒருத்தனை வெளியில தூக்கி இப்படி ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய பலமாக இருக்கக்கூடிய கட்சிகளை சூழ்ச்சியின் மூலமாக உடைச்சு அவங்களுக்கு பண ஆசை, அந்த ஆசை, இந்த ஆசை, எல்லா ஆசையும் தூண்டி விட்டு அது மூலமா குளிர் காயிறாங்க. இங்க பாருங்க, நாங்க எல்லாம் நம்ம குறிப்பா தமிழ்நாட்டுல நாங்க மூவேந்தர்களே பார்த்தவங்க. மூவேந்தர்கள் ஆட்சிக்கு கீழே எல்லாம் நாங்க வாழ்ந்திருக்கிறோம். நாங்க ஒண்ணும் சாதாரண ஆளுங்க கிடையாது. நீ என்ன தில்லாலங்கடி போட்டாலும் உங்க செல்ஃப் இங்க எடுபடாது.
ஒரு நடிகரா பாத்தீங்கன்னா இந்த ஜனநாயகன் படம் சென்சார் வழக்கு எப்படி பாக்குறீங்க?
இல்ல அதாவது இல்ல அதாவது நான் ஒரு திரைப்பட நடிகரா நான் ஏற்கனவே சொன்னதான், சென்சார் போர்டுங்கிறது இன்றைக்கு எப்படி வந்து சிபிஐ, இது அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, இப்படி ஒவ்வொரு துறைகளையும் வந்து மத்திய அரசு ஒன்றிய அரசு கையில எடுத்து எப்படி அவர்களுக்கான ஒரு கம்பெனியா அதை எப்படி மாத்திக்கிட்டு இருக்கு, மன்னாரன் கோ கம்பெனி மாதிரி மாத்திக்கிட்டு இருக்காங்களோ அந்த மாதிரி இப்ப சென்சார் போர்டையும் மன்னாரன் கோவா மாத்திட்டாங்க. சோ அவங்களுக்கு சாதகமாக இப்போ இதே கேரளாவில் படம் வருது, இதை விட வன்மையான படங்கள் வருது. ஹிந்தியில எவ்வளவு படம், வெறும் சாமி படமா எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் குருடாதான், எல்லாம் புராண கதை தான், எல்லாம் கதை தான், எதுவுமே உண்மை இல்லை. அதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு? எந்த ஆதாரத்தின் அடிப்படையில நீங்க சொல்றீங்க? நீங்க சொல்ற கதையெல்லாம் நாங்க கேட்க நினைக்கிறீங்க?